அதிமுக உள்கட்சி விதிகளின்படியே sasikala பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்டார் என தேர்தல் ஆணையத்திற்கு கடிதம் அனுப்பியிருக்கிறார் துணை பொதுச் செயலாளர் ttv Dinakaran. ஆணையத்தின் உத்தரவு சசிகலாவுக்கு எதிராகத்தான் திரும்பும். பன்னீர்செல்வத்தை பொதுச் செயலாளராக நியமித்தால் கட்சியின் எதிர்காலம் சிறப்பானதாக மாறும் என சசிகலாவுக்கு எதிராக வியூகம் வகுத்து வருகின்றனர் பன்னீர்செல்வம் ஆதரவாளர்கள். பெங்களூரு சிறையில் தீவிரமான ஆலோசனையில் இருக்கிறார் sasikala. பிப்ரவரி 28ஆம் தேதி அவரை சந்திக்க சென்ற திண்டுக்கல் சீனிவாசன், செங்கோட்டையன் உள்ளிட்ட அமைச்சர்களுடன் கட்சி விவகாரம் குறித்து தீவிரமாக விவாதித்தார். கட்சியின் எதிர்காலத்துக்காக சில முடிவுகளை எடுக்க வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறார் sasikala. காரணம், டிடிவி தினகரனுக்கு எதிராக திவாகரன் உள்ளிட்டவர்கள் வரிந்து கட்டிக்கொண்டு செயல்படுவதையும் தீபக்கின் திடீர் பேச்சு குறித்தும் மிகுந்த கவலையில் இருக்கிறார். அதை ஒட்டியே அமைச்சர்களுக்கு சில உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டன என்கின்றனர் அதிமுக நிர்வாகிகள். தேர்தல் ஆணையத்தில் sasikala மீது sasikala புஷ்பா கொடுத்த புகாரின் அடிப்படையில் விளக்கம் அளித்திருந்தார் ttv Dinakaran. இதன் பேரில் ஒரு வார காலத்திற்குள் தேர்தல் ஆணையம் முடிவுகளை அறிவிக்க உள்ளது. கட்சி உறுப்பினர் அட்டையே சசிகலாவிடம் இல்லை. ஒருவேளை அவர் தன்னுடைய உறுப்பினர் அட்டையை காட்டினால் அதன் பேரில் சிபிஐ விசாரணை நடத்தப்பட வேண்டும் என தேர்தல் ஆணையத்தை வலியுறுத்தியிருக்கிறார் sasikala புஷ்பா. போலியாக உறுப்பினர் அட்டை தயாரிக்கப்பட்டிருந்தால் அது கிரிமினல் குற்றம் என்ற அடிப்படையில்தான் சிபிஐ விசாரணை கேட்கிறார். தற்போது sasikala அணி, o panneerselvam அணி, தீபா அணி என 3 துண்டுகளாக அதிமுக சிதறி கிடக்கிறது. ஒன்றுபட்டு செயல்பட்டால்தான் எதிர்காலம் என்பதை கட்சி நிர்வாகிகள் உணர்ந்து வைத்துள்ளனர். அதற்கேற்ப புதிய வியூகத்தை அமைத்திருக்கிறார் முன்னாள் அமைச்சர் KP Munusamy என விவரித்த பன்னீர்செல்வம் அணியின் ஆதரவாளர் ஒருவர், சசிகலாவுக்கு எதிரான நிலையை பன்னீர்செல்வம் எடுத்த நேரத்திலேயே 50 எம்.எல்.ஏ-க்கள் வரை அவர் பின்னால் வருவார்கள் என எதிர்பார்த்தோம். கூவத்தூரில் அவர்கள் அடைக்கப்பட்ட போது 12 எம்.எல்.ஏ-க்கள் பன்னீர்செல்வம் பக்கம் வந்தனர். ரகசிய வாக்கெடுப்புக்கு அனுமதி கிடைத்திருந்தால் ஆட்சி கவிழ்க்கப்பட்டிருக்கும். எடப்பாடியால் முதலமைச்சராகி இருக்க முடியாது. sasikala உறவுகள் போட்ட திட்டமும் முடிவுக்கு வந்திருக்கும். இதை உணர்ந்து வெகு சாமர்த்தியமாக காய்களை நகர்த்திவிட்டார் sasikala. ஆட்சியை தக்க வைத்தாலும் எம்.எல்.ஏ-க்களை மிகுந்த எச்சரிக்கையுடன் கண்காணித்து வருகின்றனர். கூவத்தூரில் வைத்து அவர்களுக்கு பல வாக்குறுதிகள் அளிக்கப்பட்டாலும் அவர்களில் பலர் பன்னீர்செல்வத்தின் மீது மிகுந்த பாசத்துடன் உள்ளனர். இதை அறிந்து அவர்களுடன் பேசி வருகிறார் KP Munusamy. இந்த பேச்சின் முக்கிய சாராம்சமே கட்சியின் பொதுச் செயலாளர் பதவிக்கு பன்னீர்செல்வத்தை முன்னிறுத்த வேண்டும் என்பதுதான். இதுகுறித்து பன்னீர்செல்வம் அணியின் முக்கிய பிரமுகரிடம் பேசிய தென்மாவட்ட எம்.எல்.ஏ ஒருவர், உங்கள் மீது எங்களுக்கு மிகுந்த நம்பிக்கை இருக்கிறது. ஆட்சி கவிழும் சூழல் இருந்ததால் தான் எங்களால் வர முடியவில்லை. மாற்று அரசுக்கு நீங்கள் ஏற்பாடு செய்திருந்தால் எங்களால் ஒரு முடிவுக்கு வந்திருக்க முடியும். வேறு வழி இல்லாததால் சபையில் அமைதியாக அமர்ந்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுவிட்டது. கடந்த 5 வருடங்களில் எங்களுக்கு ஓபிஎஸ் செய்த நல்ல விஷயங்களை நாங்கள் மறக்கவில்லை. அதற்கு என்றும் நன்றியுடன் இருப்போம். தேர்தலில் sasikala குடும்பத்தை முன்னிறுத்தினால் தோல்வி ஏற்படும் என்பது எங்களுக்கு தெரியும். அதை நாங்கள் விரும்பவில்லை. அதே நேரம் ஆட்சியை இழக்கவும் விரும்பவில்லை.
இந்த குடும்பத்தை ஒதுக்கி வைத்துவிட்டு கட்சியை வளைக்கும் முயற்சியில் நீங்கள் இறங்கினால் உங்கள் பின்னால் அணிவகுப்போம். பன்னீர்செல்வம் பொதுச் செயலாளராகவும் எடப்பாடி பழனிசாமி முதல்வராகவும் தொடரட்டும். நாம் ஒற்றுமையாக இணைந்துவிட்டால் திமுகவை எதிர்ப்பது எளிதாகிவிடும். இந்த குடும்பத்தின் தலைமை இல்லாமல் யார் வேண்டுமானாலும் கட்சி பதவிக்கு வரட்டும் என உருக்கமாக வேண்டுகோள் வைத்திருக்கிறார். இதே நிலைப்பாட்டில்தான் டெல்டா மாவட்டத்தை சேர்ந்த சில எம்எல்ஏக்களும் தென் மாவட்டத்தை சேர்ந்த சில எம்எல்ஏக்களும் உள்ளனர். அவர்களிடம் தொடர்ந்து பேசி வருகிறார் KP Munusamy என்றார் விரிவாக. தேர்தல் ஆணையத்தில் sasikala தரப்பின் கடிதம் குறித்து பரிசீலிக்கப்பட்டு வருகிறது. பொதுச் செயலாளருக்கு எதிராக sasikala புஷ்பா மற்றும் பன்னீர்செல்வம் தரப்பினர் அளித்த புகார்களும் ஆராயப்பட்டு வருகின்றன. ஜெயலலிதா உயிருடன் இருந்த காலங்களில் கட்சி அதிகாரம் எப்படி இருந்ததோ அதே நிலையை தொடரட்டும் என தேர்தல் ஆணையம் அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளன. அப்படி ஒரு சூழல் வந்தால் கட்சி தேர்தலை அவைத்தலைவர் மதுசூதனன் தான் நடத்துவார். மாநிலம் முழுவதும் வேட்புமனு தாக்கல் செய்து தேர்தலை நடத்தினால் பன்னீர்செல்வம் மிக எளிதாக வெற்றி பெற்றுவிடுவார். அதையொட்டியே ஆதரவு அலையை பெருக்கும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டிருக்கிறார் KP Munusamy. உள்ளாட்சி தேர்தலை மனதில் வைத்தும் கட்சி பல துண்டுகளாக சிதறி கிடப்பதை வைத்தும் sasikala ஏதேனும் முடிவு எடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்கின்றனர் அதிமுக நிர்வாகிகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.